அந்த வேலுமிச்சம்பளத்தை அரிஞ்சு உப்பை போட்டு குளிக்க வெயில் வச்சு எடுத்தீங்கன்னா ஒரு காய் அதுதான் என்னை மண்டையை ரொம்ப வருத்தி எடுத்துட்ட விஷயம் என்ன அப்படின்னா அப்பா செத்து போனார் இயற்கை எழுதினார் அம்மா செத்து போனார் இயற்கை எழுதினார் ஏன் ஊர்கா இயற்கை எழுத மாட்டேங்குது உப்பு போட்டு விட்டாங்க இப்ப மரத்துலேருந்து உழுந்த பழம் நாலாவது நாள் மண்ணோட மன்னா ஆயிடுது ஆனா ஊர்கா ஒரு வருஷம் நாள பாக்கெட் உள்ள அப்படியே இருக்க உப்பு போட்டுட்டாங்க உப்பு நுண்ணுயிர்களை கொலை பண்ணிடுது நுண்ணுயிர்கள் தான் ஒரு பொருள் நுண்ணா மாத்தணும் அப்ப இந்த நுண்ணுயிரை அழிச்சிட்டீங்கன்னா இயற்கையை சுத்தமா அழிச்சு தள்ளிடலாம் அப்ப இது மண்டைக்குள்ள ஒண்ணதையும் உப்பு வேற எங்க உயிரை கொள்ளுதுன்னு யோசிச்சேன் மீனை பிடிச்சி தடி வைக்கிறாங்க கருவாடு வருஷம் முழுத்து வச்சிட்டு திங்குறாங்க அறுத்து தின்ன பிறகு மிக்சர்களை உப்பை தடவி கயத்தில் போட்டு தொங்க விட்றான் உப்பு கொண்டா வருஷம் முழுத்து வச்சிட்டு திங்கிறான் உயிரை கொண்டு அப்படியென்னா மூட்டை மூட்டையாக லாரியாக யூரியா டிஏபி பொட்டாசு எல்லாத்தையும் கூட்டி நம்ம மண்ணில் கொட்டினாங்களே நம்ம மண்ணெல்லாம் இப்போ கண்டமும் கருவாடாகவும் இருக்குன்னு நினைச்சேங்க